அனைவருக்கும் வணக்கம் ரிசர்வராசிக்காரர்களுக்கு டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக கஷ்டத்தில் மூழ்கி தவிக்கும் ரிசர்வராசிக்காரர்களுக்கு சிங்கத்தை போல் கம்பீரமாய் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு நேரமாகவும் பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த கிரகநிலைகளின் அமைப்பானது உறுதிப்படுத்துகிறது நவ் பதினைந்திலிருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி வரை எதிர்பாராத மிக நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைக்கிறது ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் இந்த வாரம் முழுவதுமே ஒன்பது பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் வலுவாக சஞ்சரிக்கப் போகிறாருங்க எனவே நீங்கள் எதிர்பாராத நல்ல வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும் ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் பதினைந்து பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஒன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை கிரகநிலைகள்ல சூரிய பயிற்சி மற்றும் குரு வக்ர நிவர்த்தி சனி பயிற்சி போன்ற கிரக நிலைகளில் அதிரடியான மாற்றங்கள் ஏற்படுகிறது பதினேழாம் தேதி சூரிய பயிற்சியும் அவரது மைந்தனாக இருக்கக்கூடிய சனி பகவான் இருபதாம் தேதி தனது கும்பராசியில் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க குருவும் அன்றைய தினத்தில் வக்ர நிவர்த்தி பெறுகிறார் கஷ்டத்தில் மூழ்கி இருப்பவர்களுக்கு நிச்சயமாக பலதொரு முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது சிங்கத்தை போல் கம்பீரமாக அனைத்து விதமான கஷ்டங்களையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மார்க்கப்படுகிறது எனவே அனைத்து விதமான கஷ்டங்களும் விலகி நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது பதினைந்தாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று பார்க்கும் போது மேசராசியில் குரு வக்ர நிவர்த்தி பெற்று சஞ்சரிக்கப் போகிறாருங்க முதன்மை சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு வக்ர நிவர்த்தி பெறுவது பல்வேறு வகையில நன்மையை அள்ளி தரக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது எதை செய்தாலும் சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பை வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய குருவின் அமைப்பால் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு அது மட்டுமல்லாது குரு பகவானுடைய சுப பார்வையும் பல்வேறு இடங்களை வக்ர நிவர்த்தி பெற்று வளம் பெறுவதால் வலு பெறுவதால் எதிர்பாராத பல நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது கஷ்டத்தில் மூழ்கி பல்வேறு விதமான கஷ்டங்களை அனுபவிக்கக்கூடியவர்களுக்கு சந்திரன் இந்த தருணத்தில் கும்பம் மீனம் மற்றும் மேசம் ஆகிய ராசிகள்ல சஞ்சரிக்க போகிறாருங்க சந்திரனுடன் குரு இணைந்து சஞ்சரிக்க போகிறார் குருவுடன் இணையக்கூடிய சந்திரனின் அமைப்பு காரணமாக எதிர்பாராத நல்ல பல புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது ஏனென்றால் இந்த வாரத்தில் சந்திரன் வாரத்தின் துவக்கத்தில் சனியிடம் இருந்து பிரிந்து அதற்கு பிறகு ராகுடன் இணைந்து செஞ்சிருக்கிறார் அதற்கு பிறகு இந்த வாரத்தின் இறுதியில் குருவுடன் இணைந்து செஞ்சிருக்கிறாருங்க சந்திரனின் அமைப்பு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கும் அதிலும் இந்த வாரத்தின் இறுதியில் நீங்கள் எதிர்பாராத திட்டமிடாத நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் அபரிவிதமாக கொடுக்க போகிறாருங்க ஏனென்றால் சந்திரன் பத்தொன்பதாம் தேதி முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை குருவுடன் இணைந்து செஞ்சரி பாருங்க சந்திரனுடன் குரு இணையக்கூடிய இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பாராத நல்ல செய்தி நிச்சயமாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது கம்பீரமாக அனைத்து விதமான பணிகளையும் செய்து முடிக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க கன்னிராசியில் கேது சஞ்சரிக்கிறாருங்க மோட்சக்காரகரான கேது அவரது சமகிரகமாக இருக்கக்கூடிய புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியில் சஞ்சரிப்பதால் நிச்சயமாக பல்வேறு விதமான ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது இந்த தருணத்தில் முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் வாரத்தின் துவக்கத்தில் ராசியிலும் பின்னர் தனுசு ராசியிலும் சஞ்சரிக்கப் போகிறாருங்க சூரியன் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் குருவின் ஆட்சி வேட்டில் சஞ்சரிப்பதால் இந்த வாரம் முழுவதும் நிறைந்த நன்மை கிடைக்கப் போகிறது திட்டமிட்டபடி அனைத்து விதமான காரியங்களையும் சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உருவாக்க செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான ராசியில் இந்த வாரம் முழுவதும் பெற்றிருக்கிறார் செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் புதிய நிலம் வீடு வாகனம் வாங்குவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது தடைகளை சந்தித்து வந்த விவசாயத்துறை ரீதியான பணிகள் நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க புதன் அக்ரகதியில் இந்த வாரம் முழுவதும் ராசியில் செஞ்சிருக்கிறார் அதைவிட மிக அற்புதமாக ஆட்சி பலம் பெற்று சுக்கர வலுவாக சஞ்சரிக்கிறாரு தனது சொந்த ராசியான துலாம் ராசியில் சுக்கரன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் பல்வேறு விதமான தடைகள் போராட்டங்கள் விலகி புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும் கஷ்டத்தின் உச்சியில் இருந்தாலும் சிங்கத்தை போல் கம்பீரமாக எழுவதற்கான வாய்ப்பை ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கரன் மிக அபரிவிதமாக கொடுக்க போகிறாருங்க இது பல்வேறு வகையில வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சனி தனது சொந்த வீடான மகர ராசியில் இருபதாம் தேதி வரை ஆட்சிப்பழம் பெற்று சஞ்சரிக்கிறார் அதற்கு பிறகு கும்பராசியில் குடகுடமாய் நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாரு மகர ராசியில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதை விட கும்பராசியில் பலம் பெறுவது பல்வேறு விதமான நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது பொதுவாகவே கும்பத்தில் சனி இருக்கும் போது நல்லதொரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் வாழ்வில் நிறைந்து கொடுப்பாருங்க அதே சமயம் ராகு அவரது சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் சஞ்சரிப்பதால் ராகுவின் அமைப்பு காரணமாகவும் அளவிற்கு சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் எனவே திட்டமிட்டதை விட நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை இப்படி பதினைந்தாம் தேதியிலிருந்து இருபத்தி ஓராம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பு இருக்கு குடும்ப சூழ்நிலை எப்படி அமைகிறது என்று பார்க்கும் போது ரிசிபராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் சந்திரன் மிக வலுவாக பதினைந்தாம் தேதியிலிருந்து அஷ்டம நிவர்த்தி பெறுகிறாருங்க அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகிய சந்திரன் ஒன்பது பத்து பதினொன்று பனிரெண்டு ஆகிய இடங்களில் மிக வலுவாக சஞ்சரிக்கப் போகிறார் எனவே நீங்கள் திட்டமிட்டதை விட நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க இது மட்டுமல்லாது பதினேழாம் தேதி சூரியன் அஷ்டமஸ்தானத்திற்கு செல்கிறார் அஷ்டமஸ்தானத்திற்கு சென்றாலும் இந்த தருணத்தில் பெரிய அளவிற்கு பாதிப்பு ஏற்படாது என்றால் வக்ர நிவர்த்தி குரு பகவான் குரு வக்ர நிவர்த்தி பெறுவதால் சில விரயங்கள் அதிகரித்தாலும் கூட அந்த விரயங்களை சுப செலவுகளாக மாற்றுவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறார் இருந்தாலும் உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் அஷ்டமத்தில் செல்வதால் உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் சற்று கூடுதல் கவனம் விழிப்புணர்வும் தேவைப்படுகிறது செலவுகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது சற்று விழிப்புணர்வுடன் இருங்க அதே சமயம் ஏழாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு சொந்தமாக நிலம் வீடு வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கின்றன அவருடன் இணைந்து புதனும் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறார் எனவே நீங்கள் எதிர்பாராத கஷ்டம் சிரமம் ஏற்பட்டாலும் அவை அனைத்தையும் போல் கம்பீரமாக எதிர்கொள்ளக்கூடிய இனிமையான நேரமாக நிச்சயமாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை ஏனென்றால் நிழல் கிரகமாக உள்ள ராகு கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் ராகு வலுவாக லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க கேது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார் எனவே திட்டமிடாத புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும் கதைகள் தாமதத்தை சந்தித்து வந்த விஷயங்கள் நல்ல பலனை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு மாறும் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் ராசியின் அதிபதியான பலம் பெற்று சஞ்சரிப்பதால் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும் பொருளாதார ரீதியாக ஏற்பட்டு வந்த தடைகள் தாமதங்கள் விலகும் நல்ல முன்னேற்றம் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றனர் எனவே கஷ்டம் நிச்சயமாக குறையும் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகும் மேலும் இந்த வாரத்தை மிக சிறந்த வருடமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்